பசும்பொன் தேவர் அவர்களுக்கு மாலை சூட்டினோம். அந்த தெய்வீக மாலையாக அந்த மாலை அமைந்தது. வானமும் நமக்கு ஒரு மாலையை தந்து இந்த நிகழ்ச்சியை தெய்வீக நிகழ்ச்சியாக, தேசிய நிகழ்ச்சியாக நடத்துவதற்கு இந்த வானமே ஒரு மாலை பொழுதாக, பொன்மாலை பொழுதாக மாறி இருக்கிறது. இந்த பொன்மாலை பொழுது இன்றைக்கு சிறப்பு விருந்தினராக நம்மிடத்தில் உரையாற்றுவதற்கும் பசும்பொன் தேவர் அவர்களுடைய அருளை பெறுவதற்கும் இந்த தவசிக்குறிச்சி மண்ணிலே, பொதுவா இந்திய மண்ணில் கால் வைத்தால் அந்நியர்கள், வெளிநாட்டவர்கள் சொல்லுவது ஏதோ உடல் சிலிர்க்கிறது, மின்சாரம் பாய்ந்தது போல் இருக்கிறது என்று சொல்வார்கள். அப்படி இருக்கிற போது வெங்கையா நாயுடு அவர்கள் சொன்னார்கள், ரோம் நகரத்தில் அனைத்து சாலைகளும் ரோம் நகரத்தை நோக்கி என்று சொல்வார்கள். ஆனால் அது ரோமுக்கு வேண்டுமானாலும் பொருந்தும். இந்தியாவை பொறுத்தவரையிலும் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அக்டோபர் 30 என்று வந்துவிட்டால் தமிழகத்தினுடைய அனைத்து சாலைகளும் பசும்பொன் நோக்கி என்றுதான் வரலாறாக இருக்கிறது என்று வெங்கையா நாயுடு அவர்கள், முன்னாள் சபாநாயகர் அவர்கள் தெரிவித்தார். அத்தகைய துணை ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்தார்கள். இதையெல்லாம் பார்க்கிற போதும் இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்றவர் சொல்வேந்தர், பேராசிரியர், அறிஞர், எப்போதும் நிதானமாக பேசக்கூடியவர், வாத திறன் வாய்ந்தவர். வாதம் விதண்ட வாதத்தில் அவருக்கு நம்பிக்கை இல்லை, விவரமான வாதத்தில் தான் அவருக்கு நம்பிக்கை இருக்கிறது. அத்தகைய விவரமான மனிதர் இன்றைக்கு வந்திருக்கிறார். அரசியலில் விவரமானவர் சொன்னா அதற்கு அர்த்தம் வேற, அறிவில் விவரமானவராக இருக்க வேண்டும் என்பதுதான் விவேகம் வேண்டும் என்று பசும்பொன் தேவர் அவர்கள் சொன்னார். அப்படிப்பட்ட விவேக சீனிவாசன் தான் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறார். சிவனை சொல்லுகிறோம், முருகனை சொல்லுகிறோம், சீனிவாசனையும் சேர்த்தே சொல்லுங்கள் என்று அவரும் இங்கே வந்திருக்கிறார். அப்போது இந்த மாலை பொழுதினில் எல்லா தெய்வங்களையும் ஒரு சேர பார்த்த நமக்கு சிறப்பு கிடைத்திருக்கிறது. வாரியார் சுவாமிகள் பசும்பொன் தேவரை மனிதருள் முருகன் என்று சொன்னார். அவர் முருகன் முருகன் என்று சொல்வதை தவிர வேறொன்றும் சொல்லாதவர். முருகனுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். முருகனை அர்ப்பணித்து வாழ்ந்த வாரியார் பசும்பொன் தேவரை மனிதருள் முருகன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அது ஆன்மீக உலகத்தில் பசும்பொன் தேவரை அவர்கள் புரிந்து கொண்ட நிலை அத்தகைய நிலை. வள்ளற் பெருமான் கண்ணாடியில் முருகனை பார்த்ததிலிருந்து பித்து பிடித்தவரை போல சித்தம் பிடித்தார். அதிலிருந்து அவருக்கு ஒரு ஆன்மீக மாற்றம் ஏற்பட்டு சன்மார்க்க வழிமுறை கண்டு தமிழகத்தில் ஒரு மறுமலர்ச்சியை, சமய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தவர் வள்ளற் பெருமான். அப்படிப்பட்ட வள்ளற் பெருமான் இங்கே அவதாரமாக பசும்பொன் தேவராக வாய்த்திருக்கிறார், வந்து கிடைத்திருக்கிறார், வந்து உதித்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு சான்றாக வள்ளலாருடைய பாடல்களையே அப்படியே மனக்கண் முன்னால் வானத்தில் இருக்கிற செய்தியைப் போல கவிதைகளை உள்வாங்கிக் கொண்டு சொன்னபோதுதான் இவர் வாழும் வள்ளலார் என்று பசும்பொன் தேவரை உலகம் ஏற்றுக்கொண்டது. அப்படிப்பட்ட வள்ளலாருக்கு இன்றைக்கு ஆன்மீக பெருவிழா நடக்கிறது. ஒருங்கிணைப்பாளராக வழக்கறிஞர் ஆறுமுகம் அவர்கள் அவருடைய இளம் வயதிலேயே பசும்பொன் தேவர் கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கின்றார். அதுபோல அவருடைய வாழ்க்கை முறையும் அவருடைய செயல்பாடும் பசும்பொன் தேவரின் மீது அவர் தந்தை 9ஆம் வகுப்பு படிக்கின்ற போது அவருடைய ஆசிரியர் சொல்லுகிறார், பசும்பொன் தேவர் மறைந்து விட்டார், இன்று பள்ளி விடுமுறையாக அறிவிக்கப்படுகிறது என்று சொன்னவுடன் தேவருக்கு மறைவே கிடையாது, அவருக்கு மரணம் என்பதே கிடையாது, இறப்பு என்பதே கிடையாது, தேவர் இறந்து விட்டார் என்று எப்படி சொல்லலாம் என்று அந்த ஆசிரியர் மீது பாய்ந்து விட்டார். அளவற்ற பக்தி கொண்டதால் குரு பக்தியை விட தெய்வ பக்தியாக பசும்பொன் தேவரை அவர் ஏற்றுக்கொண்டதால் குரு பக்தியையும் மிஞ்சிய தெய்வ பக்தியாக தேவரின் மீது கொண்ட பக்தியால் அன்றைக்கு அவர் அந்த ஆசிரியர் மீது பாய்ந்து விட்டார். இப்போது ஏறத்தாழ ஒரு 70 ஆண்டுகளுக்கு பிறகு அவரை சந்திக்கின்ற போது அவர் சொல்லுகிறார், என்னதான் இருந்தாலும் ஆசிரியரிடத்தில் நான் பாய்ந்து அவரிடத்தில் மல்லு கட்டி இருக்கக்கூடாது, தேவர் மறைந்து விட்டார், இறந்து விட்டார் என்று சொன்னபோது என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று ஒரு பாலக வயதில் இருக்கின்ற, ஒரு 12 வயதில் இருக்கின்ற ஒரு சிறுவனுக்கு உதித்தது என்று சொன்னால் அவர் பெற்ற பிள்ளைதான் ஆறுமுகமாக இன்றைக்கு இந்த சிந்தனை மன்றத்தின் நிறுவனராக இருக்கின்ற வழக்கறிஞர் ஆறுமுகம் கிடைத்திருக்கிறார். வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்டம் இந்த ஆன்மீக கூட்டம். இதற்கு ஒரு மரபு உண்டு, இதற்கு ஒரு பரம்பரை உண்டு. அதனால் தான் நாங்கள் பரம்பரை என்று சொல்லுகிற போது வள்ளற் பெருமான் சொல்லுவார், இந்தியாவிற்கு ஒரு பரம்பரை இருக்கிறது, தமிழகத்திற்கு ஒரு பரம்பரை இருக்கிறது, பாரம்பரியம் இருக்கிறது. அப்படிப்பட்ட பாரம்பரியத்தின் வழியிலே நிற்கிறவர்கள் தான் இந்தியர்களாக இருக்கிறவர்கள். அவர்கள் எந்த சமயமாக இருந்தாலும் சரி, எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, இந்தியர் என்று சொல்லுவோம், ஒருடன் பிறந்த சகோதரர்களாக எண்ணுவோம், ஒரு தாய் மக்களாக கருதுவோம்.